அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, தூது. குறள் எண் ஆறுநூற்று எண்பத்தி ஒன்று. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் வேந்து அவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் வேந்து அவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. நாட்டு மக்கள் மீது அன்பும் சிறந்த குடிபிறப்பும் அரசன் விரும்பும் நற்குணங்களும் தூது உரைப்பவனுக்குரிய பண்புகளாகும். நாட்டு மக்கள் மீது அன்பும் சிறந்த குடிப்பிறப்பும் அரசன் விரும்பும் நற்குணங்களும் தூது உரைப்பவனுக்குரிய பண்புகளாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.